அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கில் ரூபாய் ஆறாயிரம் பணம் வருகிறது. தமிழக அரசின் தற்போது குட் நியூஸ் ஒன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் தமிழக அரசின் சார்பாக மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக செப்டம்பர் மாதம் முதல் மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. ஏழாவது தவணையாக தற்போது இந்த மாதம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிருக்கு மட்டுமே இல்லாமல் கூட மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ரூபாய் ஆயிரம் வரக்கூடிய மார்ச் மாதம் ஏழாம் தேதி வழங்கப்படும் என தற்போது பட்ஜெட் தாக்கலின் போது அறிவிக்கப்பட்டார்கள். அதன்படி வரக்கூடிய மார்ச் மாதம் ஏழாம் தேதி மாணவர்களுக்கு மற்றும் மாணவிகளுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். அந்த மாதம் பாஞ்சாம் தேதி அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அது மட்டுமே இல்லாமல் மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட சென்னை, செங்கல்பட்டு, நெல்லை உள்ளிட்ட மாவட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதியாக ரூபாய் ஆறாயிரம் ரேஷன் அட்டை மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டாங்க. ஆனால் குடும்ப அட்டை இல்லாதவர்கள் வங்கி கணக்கில் பணம் செலுத்த ஏதுவாக விண்ணப்பம் விநியோகம் செய்யப்பட்டதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வங்கி கணக்கில் விரைவில் ரூபாய் ஆறாயிரம் வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே ரேஷன் அட்டைக்கு ரூபாய் ஆறாயிரம் எந்தெந்த இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டதோ அந்தந்த இடங்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமே இல்லாமல் ஒரு சில நபர்கள் வந்து இந்த பாதிப்பின் காரணமாக ரேஷன் அட்டை இழந்தவர்களுக்கும் ரூபாய் ஆறாயிரம் கண்டிப்பாக கொடுக்கப்படும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான விண்ணப்பமும் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் இந்த மாதங்களுக்குள்ள ரூபாய் ஆறாயிரம் ரேஷன் அட்டை இல்லாதவர்களுக்கும் கொடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நீங்கள் யாராவது இந்த ரூபாய் ஆறாயிரம் வாங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட விண்ணப்பங்களை பூர்த்தி செய்த பிறகு ஆறாயிரம் பெற்றுக்கொள்ளாமல் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.